ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தோடு வராங்க. நம்ம காலையிலேயே வந்து இந்த வாரம் கூழ் ஊற்றலான் இருக்கோம். அதனால் காலையிலேயே பொங்கல் வச்சு சாமி அலங்காரம் பண்ணி கோவிலுக்கு போயிட்டு படையல் போட்டு முடிச்சிட்டோம். நீங்களும் இந்த வாரம் கூழ் ஊற்றுறவங்க, சாமி கும்பிட்றவங்க, பொங்கல் வைக்கிறவங்க எல்லாம் வச்சுட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம். காலையிலேயே ஒரு மன மகிழ்ச்சியோடு நம்முடைய கார்டனுக்கு இன்றைக்கி போகலாம். இன்றைக்கி முதல் முதல்ல நம்ம ஆடி வெள்ளி அதுவுமா ஆடி மாதம் அதுவும் அவரைக்காய் செடி அவரை பூ பூத்துருக்காங்க. இன்னும் பிஞ்சுகள் வரல, இப்போ தான் பூ பூத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். வெள்ளை மலராக இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அப்படியே இன்றைக்கி பன்னீர் ரோஸ் பூத்துருக்காங்க, அதையே நம்ம பறிச்சிடலாம். இன்னும் இருக்க பூக்கள் எல்லாமே இன்றைக்கி சாமிக்கு பறிச்சுட்டு போய் நான் கோவிலில் கொடுக்கலான்னு முடிவெடுத்து கோவிலில் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
வெள்ளி மலராக இன்றைக்கி ஒரு பன்னீர் ரோஸ் நம்ம பறிச்சிருக்கோம்.
சாமி படத்துக்கு இன்னும் நான் பூ போடலை. கடையில் வாங்கி சாயந்தரம் மாவு கரைக்கும் பொழுது வாங்கி போட்டுடலான்னு வச்சுருக்கேன். தோட்டத்தில் உள்ள அத்தனை மலர்களும் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போனேன். நான் எடுத்துகிட்டு போனது அம்மனுக்காகன்னு எடுத்துகிட்டு போனேன். ஆனால் எல்லா கடவுளுக்கும் அங்கே இருந்த பூசாரி வந்து சாத்தினார்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மன நிறைவோடு கோவிலுக்கு போயிட்டு சந்தோஷமாக வந்திருக்கேன்.
காலையிலே வெள்ளிக்கிழமை வந்து நம்ம மாடிக்கு வந்திருக்கேன். நான் கொஞ்சம் பூக்கள்லாம் சாமிக்கு பறிக்கலாம்னு சொல்லி நிறையா பறிக்கல, கொஞ்சம் தான் பறிக்க போகிறேன்.
எல்லாருக்கும் இந்த ஆடி மாதம் அமோகமாக அமையணும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ரத்த சிகப்பு இந்த கலரு. அப்படியே ஒரு பன்னீர் ரோஸ் பறிச்சிட்டேன். அப்படியே எல்லோ கலர் ரோஸ் ஒன்று. இன்றைக்கி அம்மன் கோவிலுக்கு போகிறதால அம்மனுக்கு ஏற்ற பூ அரளிப்பூ. அவங்களும் பூ கொடுத்துருக்காங்க, அவங்களையும் பறிச்சுட்டேன் அப்படியே.
இது ஆரஞ்சு கலர் இட்லி பூ. மொத்தம் இன்றைக்கி 3 வகையான இட்லி பூ நம்ம பறிச்சிருக்கோம். இவங்க ஒரு பிங்க் வண்ண இட்லி பூ. இன்றைக்கி இவங்களையும் பறிச்சிடலாம். இவங்க ஒன்று தான் பூத்துருக்காங்க. இவங்களையும் நான் பறிச்சிடுறேன் இன்றைக்கி. என்னடா நம்ம இட்லி பூக்களை காணமேன்னு பார்த்தா எல்லாம் செடிக்கு உள்ள உள்ள போய் மறைஞ்சிட்ருக்காங்க.
அப்படியே பாருங்கள், ஒரு இலையில வந்து பூச்சி படுத்துட்ருக்காங்க. மற்ற இலைங்களையும் பாதிச்சிருக்காங்க. இந்த பூச்சி விரட்டியை வந்து நம்ம கண்டிப்பாக விரட்டணும். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா தண்ணியில் கரைச்சி தெளிக்கலாம். வேப்பெண்ணையும் சோப்பு ஆயிலும் தண்ணியை தெளித்து கரைக்கலாம். கண்டிப்பாக அதெல்லாம் தெளிச்சிட்டே இருக்கும்போது பூச்சி வந்து காணாமல் போயிடும். நம்ம செடிகளை பாதுகாக்கலாம். அந்த இலைகளை பிடுங்கி போட்டுடணும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.